கலைஞர் சங்கம் பொன்விழா நிறைவு கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற தோழர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறது வெளியிலே நின்று ஆதரவு தந்து கொண்டிருக்கிற தோழர்களுக்கும், டீ சாப்பிட்டு காலையிலே
ரொம்ப ரொம்ப பேர் நம்ம அமைப்புக்கு வெளியில இருந்தா அந்த ஆதரவு கொடுக்குறாங்க.
கலந்து கொண்டிருக்கிற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எங்கள் புதுக்கோட்டை பூபாளம் கலைக்குழுவின் சார்பாக,
அதாவது இன்னொரு தடவை நீ ஆரம்பிக்கணும்.
எப்படி
இப்ப இங்க ரெண்டு பேரும் நிக்கிறோம்ல, அதுக்கு இடையில வந்து போன துண்டு போத்தையில அண்ணன் மூமுடி டீ கொடுத்தாங்கல்ல, அது என்ன நினைவு வந்துச்சுன்னா, அவரு அறிவொளி ஆபீஸ்ல இருந்து ஒரு போஸ்ட் கார்டு எழுதுவாரு, தம்பி எப்போதும் வருவார், அவ்வளவுதான். அந்த போஸ்ட் கார்டு இல்லைன்னா பிரகதீசி செந்தில் இந்த மேடையில் இல்லை, அதனால சொல்றேன். அப்புறம் நிலவரத்தோடு இருந்தாரு, அவரு இது பண்ணாங்க. ஒரு கடிதம் ஒரு வார்த்தை தான் சொல்லுவோம் அது இல்லைன்னா வாழ்ந்து நம்ம பாட்டு நீட்டா இருந்திருப்பேன்.
தம்பி எப்போ வருவான்?
ஒரு மாதிரி இல்ல நீ லாரி டிரைவரா இருப்ப.
நம்ம
இப்ப மறுபடியும் பொண்ணுலா நினைவு கூட சொல்லக்கூடாது.
இதெல்லாம் கேட்டாங்க. கூடி இருக்கிற உங்கள் அனைவருக்கும்
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம். அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம். ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறதை கேட்காம சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கு வணக்கம். ஒரு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கு வணக்கம்.
ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம்.
தமிழ் மலையாளம் தெலுங்கு ஹிந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கும் வணக்கம்.
தமிழ் மலையாள தெலுங்கு இந்தி என்ன எல்லா மொழி பேசுவோர்க்கு வணக்கம். ஒரு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்றோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்றோமுங்க.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கும் வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கும் வணக்கம்.
காட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா.
ரொம்ப ஆடுது.
மனிதன் என்னும் போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமடா. அட யாரும் திருந்தலியே, இதுக்காக வருந்தலியே. அட யாரும் திருந்தலியே, இதுக்காக வருந்தலியே. நீயும் நானும் ஒண்ணு ஒண்ணு, இது நெசந்தா மனசுல என்ன என்ன, பொய்யையும் புரட்டையும் கொன்னு கொன்னு, இந்த பூமிய புதுசா பண்ணு. அது சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா. ஆனா உன்னைத்தான் நம்புறேன் நல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா. காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வேட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும்,
ஆமா, காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும். நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. அற்புதமாக பாடினாய், அழகாக பாடினாய். உன் பாட்டை கேட்டு தமிழ்நாடு இல்ல இந்தியாவே திரண்டு வந்து உட்கார்ந்து.
பாட்டை கேட்டு இந்தியாவில மக்கள் திரள வேணாம், இப்ப மாடெல்லாம் திரளுது.
ஓஹோ, என்னது?
மாடெல்லாம் திரளுது.
பாடமா?
ஒரு ரேடியோல, திருச்சி ரேடியோல முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்க.
ஆமா,
அந்த ரேடியோல என்னன்னா அந்த உழவர் உலகம் போடுவாங்க.
ஓ, வயல் வாழ்வு.
வயலும் பாடும் மாதிரி அது உழவர் உலகம்.
ஓஹோ, ஆமா, ரேடியோவில்.
டிவியில வந்தா வயலும் பாடும், உழவர் உலகம் போடுவாங்க அப்ப மாட்டுக்கு தடுப்பூசி போடுறதுக்கு யாருக்கு சொல்லணும்? மாடு மேய்ச்சிருக்கதான் சொல்லணும்.
ஆமா, மாட்டு உண்மையில தான் சொல்லணும்.
ஆனா மாட்டுக்கு பாட்டு போட்டிருப்பாங்க. அப்போ எப்படி இப்ப பிறந்தது பாருங்க, எத்தனை வருஷம் கழிச்சு.
எப்படி போடுவாங்க? எப்படி போட்டுருக்கு?
மாடுகளே மாடுகளே ஓடி வாருங்கள், மறவாமல் தடுப்பூசி போட்டுக் கொள்ளுங்கள், மழைக்காலம் வரும்போது கவனம் வையுங்கள், மருத்துவரின் யோசனை கேட்டுக் கொள்ளுங்கள்.
மாடு.
மாடு பூரா வந்து டாக்டர் வைத்தியம் கேட்கணுமா?
ஆமா,
இப்போ ஒரு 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 ஆள் கிளம்பி இருக்கு பத்தியில, மாட்டை கூட்டி மாட்டை.
ஆமா, இப்போ ஒரு ஆள் கிளம்பிடுச்சு.
இப்போ ஒரு ஆள் கூப்பிட்டு அது திடீர் திடீர்னு கிளப்பி ரெண்டு இணையிற இடம் பாத்தீங்களா?
ஆஹா, ஆமா, இது இலை.
ரெண்டு இணையிற இடம், ரெண்டு இணையிற இடம்.
ம் ம். ஓஹோ, ஆ ஆ, எனக்கு மானிட்டர் சரியா கேட்கல.
அது ஆமா, மாணிக்கம் தான் பிரச்சனையா இருக்கு.
ஆமா, ஆ சொல்லு, ரெண்டு இலை வேண்டாம்.
ரெண்டு இணையிற இடம்.
ஆ,
அந்த அண்ணன் வந்து மாட்டுக்கு முன்னாடி ஒரு எங்கள் மூத்தோர் முருகன் பெருமாள் அது எதுங்க.
ம் ம், ஓஹோ, ம்,
இப்ப பாருங்க, முருகன் எடுத்துட்டாங்க.
யார் எடுத்துக்கிட்டா?
அவங்க பூரா எடுக்க பாக்குறாங்க.
ஆஹா, பாட்ட மாநாடு, ஆறுபடை வீடு,
இப்ப எடுக்க பாக்குறாங்க. மாநாடு, ஆறுபடை வீடு முருகனுக்கு மாநாடு நடத்துறாங்க.
ஓஹோ, முருகன்.
முருகனுக்கு அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படை தனியே முருகா முருகா, அறுபடை வீடு
கொண்ட திருமுருகன்.
ஆறுபடை வீடு.
ஆறுபடை வீட்டுல திருப்பரங்குன்றம் ஒண்ணு.
ஆமா, திருப்பரங்குன்றம்.
அந்த திருப்பரங்குன்றம் முருகன் எப்படி?
எப்படி பண்ணாரு? திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம்
எப்படி பண்றாரு?
சிறப்புடனே கந்த தோற்றம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
அப்படி
முருகன் முருகன் முருகன்றாங்கல்ல, இந்த முருகனுக்கு வள்ளி கல்யாணம் பண்றது டெய்லி நாடகம் நடக்குது.
ஆமா,
எங்க ஊர் சைடு
தென் மாவட்டத்தில் வள்ளி திருமணம் நாடகம்.
வள்ளி திருமணம், வள்ளியை கல்யாணம் பண்றது நடக்குது.
சரி,
தெய்வானையை எப்ப கல்யாணம் பண்ணி வச்சா, எவன் பண்ணி வச்சா?
அதானே யாரு?
வள்ளியை இப்ப நீங்க வள்ளியை கல்யாணம் பண்ணது ஒரு போர்ஷன் வந்து வேல்பாரியிலே இருக்கு.
சரி,
லவ்னா லவ், உங்க வீட்டு லவ் எங்க வீட்டு லவ் இல்ல முருகனுக்கு வள்ளிக்கு.
லவ் பண்ணிருக்காங்களா?
என்ன அவ்வளவு பேர் ஆனந்தம் பண்ணிருக்காங்க. ஏன் அத்தனை குறையே கிடையாது. முருகனும் வள்ளியும் பண்ணாங்களா இல்லையா?
ஆஹா
வெங்கடேசன் பண்ண வச்சுட்டாங்க பயங்கரமா. இவ்வளவு டாப்பா பண்ண வச்சு.
ஆஹா, போயிட்டான். ஆமா,
இதுல பாருங்க, ரொம்ப இப்ப டிவில எல்லாம் வந்து இந்த எல்லாத்தையும் பெருந்தெய்வங்களோட சேர்க்கிற வேலை நடந்துட்டே இருக்கு.
பெருந்தெய்வங்களோட.
இப்ப கருப்பசாமி கருப்பசாமி ஆட்டம் ஊர் பக்கம் நடக்குது, அது பாட்டுக்கு நடக்குது.
ஓஹோ, எப்படி நடக்குது கருப்பசாமி ஆட்டம்?
எங்க ஊர்ல எங்க சித்தப்பா தான் ஆடுவார்.
பூசாரி எப்படி ஆடுறாங்க?
இங்க எங்கேயும் ஆடுவார்.
தண்ணி கொண்டு ஊத்த வந்தா
ஒரு அம்மா தண்ணி கொண்டாந்து ஊத்த ஊத்தாத
ஏன் சாமி தண்ணி ஊத்த வேண்டாம்,
செல்போன் நடந்து போகும்.
உங்க டிஸ்பிளே போயிடுச்சுன்னா மாத்திரை செலவு உண்டு.
இது எங்க சித்தப்பா ஆம்பளையார் சாமி ஆடினா இங்கே எங்கேயும் ஆடாது.
ஆமா,
பொம்பளையார் சாமி ஆடுறது தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரி தான் ஆடுது.
பெண்கள் சாமி எப்படி ஆடுறாங்க?
அடே அண்ணன்
என்ன சாமி அங்கே ரவுண்டு கட்டுது?
சாமியே உள்ள போனாலும் பெண்கள் இன்னும் ஒரு வட்டத்தை விட்டு வெளியே வர முடியலன்னு அர்த்தம்.
சாமி
ரொம்ப கையை விரிச்சு ஆடினா சைட்ல வந்து வீடியோ எடுத்துறாங்க.
என்ன செய்யறாங்க?
சாமி ஆடுறதுனா பாக்குறாங்க, ஆடுற சாமி அதை எடுத்துருவாங்க.
ஆடுற சாமி. ஆஹா, சாமி. ஓஹோ,
அது ஆடுறது வந்துச்சுங்க. பொதுவா சாமி ஆடுறது உண்டு, எல்லாம் உண்டு.
உண்டு நாட்டுப்புறத்துல.
இப்ப என்ன பண்றாங்கன்னா டிவி ஷோல எல்லாம் கருப்பசாமியை கொண்டு போய் ஐயப்பனோட சேர்க்குது.
ஓஹோ,
ஐயப்பன் அவர் பாட்டுக்கு இருக்கிறார், அவர் ஒரு தனி விங்கு, அவர் ஒரு தனி விங்கு.
அவங்க. ஓஹோ,
அவருக்கு நம்மளுக்கு தெரியும் இங்கே போறதுனா.
எப்படி பண்ணாரு?
காலையில் எழுந்து காசு கொடுத்து காப்பி குடிச்சு தம்மு குடிச்சு சாமியே ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா சொல்லுங்க சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா.
காலையில் எழுந்து காசு கொடுத்து காப்பி குடிச்சு தம்மு குடிச்சு
நீ புலிப்பால் கேட்டாலே புலி கூட்டமே வருகுதப்பா. நான் பசுபால் கேட்டாலே பசு காலையா மாறுதப்பா. படி 18 படைச்சவனே என் மனமும் நினைக்குதப்பா. நான் ஒரு ஜாயேறு முன்னே எனக்கு ஒரு முழம் வழுக்குதப்பா. சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா சொல்லுங்க சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா.
நம்ம வாழ்க்கை சாயெல்லாம் முளவழுக்கு.
இப்ப கருப்பனையும் ஐயனாரையும் கொண்டு போய் அங்கே சேர்க்கிறாங்க.
ஐயப்பனோட ஜாயின் பண்ற.
இப்ப இது சேர்க்கிறாங்களா?
ஆமா,
இதே மாதிரிதான் வள்ளிய முருகனோட கொண்டு போய் தெய்வானையை எப்ப சேர்த்தாங்க. இப்ப நம்மளே சங்கராசாமிகளுக்கு போய் நம்ம நாடகத்தின் தந்தை நம்மளே விழாவெல்லாம் எடுக்கிறோம்.
ஆமா, ஓஹோ,
ஆனா அந்த சங்கராசாமி நாடகம் எழுதுறாரு பாருங்க.
ஆமா,
எல்லா நாடகமும் தமிழ் மண்ணில் என்ன பண்ணுச்சு?
ஓஹோ,
அங்க இப்ப எழுதுறது பூரா என்ன பண்ணிருக்கு?
என்ன
அந்த புராண கதைகளை பூரா மக்கள்கிட்ட அப்படியே சத்தியவான் சாவித்ரி.
சத்தியவான் சாவித்ரி.
அது என்ன?
ஆஹா,
யமன் பேசி போய் காப்பாற்றிட்டு வரும் சாவித்ரி. நல்லா உங்களுக்கு கதை தெரியும். ஏலோ என்னை எடுப்பெல்லாம் நாய் மடமானே எனக்கு அதனை உரைக்க வேணும் இசைந்து கேட்டேன் நானே. அது ஒண்ணு.
இப்படி போய்
அப்புறம் ஹரிச்சந்திர மயானம்.
ஹரிச்சந்திர மகாராஜா எப்படிப்பட்ட ஆளு?
ஒரு பொய்யே சொல்லாம பொண்டாட்டி அடகு வச்சிருக்கான்.
லூசு பையன், பொய்யா சொல்லப்படாது.
பொய்யே சொல்ல மாட்டான், ஆனா பொண்டாட்டி அடகு வச்சிருக்கான்.
டென்ஷன் ஆகுது.
எந்த காலத்துல வந்து டென்ஷன் ஆகிறாங்க? கதையை முடிச்சிட்டாங்களா?
பொய் சொல்லி மனைவி காப்பாற்ற.
இப்ப கல்யாணமே போய் சொல்லி தான் நடக்குது.
இப்ப ஹரிச்சந்திர மகாராஜா அப்படித்தான்.
அப்படிதான் இந்த புராண கதைகள் பூரா இப்படிதான் கொண்டு வந்து சேர்த்து.
ஓஹோ, சேர்க்கிறது.
இப்ப முருகனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் வந்து நடந்தது கதை உண்டு.
ஆஹா,
தெய்வானைக்கு நடந்ததா உண்டா? திருப்பரங்குன்றத்துல தான் வள்ளியும் தெய்வானையும் பக்கத்துல பக்கத்துல இருக்காங்க. ஒரு தடவை முருகனை தூக்கிட்டாங்க.
இவங்க இருக்கிற என்ன?
தேர்தலுக்கு கூட போக முடியல. தூக்கின வைக்க 3 தடவை சேர்த்து தூக்க கூடாது. இப்ப சொல்றாங்க திருச்செந்தூர்ல வைர வேல் இருந்துச்சு, அது ஒரு தடவை தூக்கிட்டாங்க.
ஆமா, எப்போ
எல்லாமே உனக்கு ஏன் இவ்வளவு ஆச்சரியம்? லேட் லேட்டா ஆச்சரியமா இருக்கு.
முருகன் மட்டும் என்ன பண்ணாப்ல?
அவரு நம்மாலு அவரை விட அவரு அதுக்கு வந்து இந்த பாலைவன சோலைன்னு ஒரு படம், பாலைவன ரோஜா, அதுல கலைஞர் தலைவர் நடிப்பார்.
ஆமா, என்ன இப்ப?
எஸ் எஸ் சந்திரன் தான் முருகனை வருவார்.
ஓஹோ, என்ன வசனம்?
அப்ப வசனம் வரும், முருகா கையில் இந்த வேலை கலைஞர் எழுதிப்பார்.
வா, ஓஹோ, என்ன இப்ப?
திருச்செந்தூர் சென்றிருந்தேன், திருடிவிட்டார்கள் பாவிகள். அவன் வேலை இல்லாம தான் வருவார்.
வருவார்.
அப்படியே அவங்களும் தூக்கிட்டான். இந்த வேலை தூக்குனது, வள்ளி தெய்வானையை விட்டுட்டு முருகனை தூக்குனது, இவங்க தூக்குன பையன் இப்ப மறுபடியும் முருகனை தூக்க வராங்க.
ஓஹோ, தூக்குனது முருகனுக்கு வர்றாங்க.
யாரும் தூக்கல, அவங்க தான் முருகனை தூக்குனது வராங்க. இந்த புராணங்கள் பூரா மறுபடி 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 மறுபடியும் இந்த கதைகள்
ஆமா, தெய்வானை கல்யாணம் முடிச்சியா? அது ஒரு வண்டிக்கிழங்கு கம்பெடுத்து ஒரு மலர் மேல் வந்து
பொதுவா பால் போடுறவங்க 8 மணி வருவாங்க,
பால் போடுறவங்க முன்வாசப்படியா பால்
பேப்பர் போடுறவங்க
முன்வாசப்படியா தான் வருவாங்க.
மலையெடுப்பு விற்கிறவங்க.
ஆனா ஓட்டு சைக்கிள்
பொதுவா எந்த வியாபாரம், எந்த போக்குவரத்து, எலக்ட்ரிக் போக்குவரத்து எல்லாமே முன்வாசல் வழியா
சரி,
பின்வாசல் வழியா எவன் வருவான்?
முடமாட்டேன், முஸ்லிம் பையன், கிறுக்கு பையன், அயோத்தி பையன்,
அவன் பேரெல்லாம் எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்குன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். கூட வந்தாலும் செஞ்சாங்க பண்ணாங்க. இப்ப என்னடான்னு கேட்டா இப்ப முருகனை விட்டுறதா எடுத்துக்கிறதா பேச்சு.
பேசு. ஆமா, ஓஹோ, நம்மாலு எப்படி சொல்ற?
முருகனை நம்மையா விடணும். முருகன் நம்மாது. ஆமா, இவங்க மாநாடு போட்டு மதுரையில பழங்காலத்துல மாநாடு போடுறாங்க.
ஆஹா, எங்க பலமான கூட்டம் நடத்துறாங்க.
கூட்டம் நடத்தும் என்ன சொல்றான்?
என்ன சொல்றா?
கறி சாப்பிடுறவங்க இந்துக்களே இல்லை. அதுலதான் முளைக்கு ஓடிட்டு அதை எடுத்துட்டு போயிருக்கிறார் அவரு. நம்ம நினைச்சிட்டு அவருக்கு இன்னும் புரியல இல்லை. நம்மளைத்தான் சொன்னாங்க. பல பேர் இப்படிதான் அலைகிறோம். பெரிய பெரிய என்ன நடக்குதுன்னே தெரியாம பல பேர் போய்
பரவாயில்ல பரவாயில்ல. முருகன் முருகன் நம்மாலு. ஆஹா, முருகன் முருகன்.
அவங்க மாநாடு நடத்துறான்.
ஓஹோ, திருப்பரங்குன்றத்துல மாநாடு சொல்றா, கறி சாப்பிடுறவங்க இந்துக்களே கிடையாது.
மாநாடு என்ன சொல்றான்? கறி சாப்பிடுறவங்க இந்துக்களே கிடையாது.
ஆமா,
10 கிலோமீட்டர் தாண்டி பாண்டிவேல வந்து சொல்லி பாடுறான். சொன்ன என்ன ஆகும்?
பாண்டியர்கள் திருவேணி
கறி சாப்பிடலாம் இந்துக்கள் கிடையாதுன்னா ஒண்ணு முதல்ல போட்டுருவான்.
உன்னை தான் கஷ்டப்பட்டு அழுப்பேன். ஆமா, ஓஹோ, சரி, ஆமா,
சரிப்பா, நீ முருகன் உங்காலும் சொல்லில்ல, முருகன் உங்காலும் சொல்லில்ல, எச்ராஜாவுக்கு வேல் குத்தி விடு,
கூட்டி முடியா?
நீ காவடி எடுத்து ஆடி வா, முன்னாடி நான் குத்து டான்ஸ் ஆடலைன்னா கேளு.
ஆமா,
நீ வந்து கரெக்டா வேல் குத்தி ஆடு.
கேரக்டராகவே மாறிட்டாரு.
ஆஹா, நமக்கு தானே தெரியும்.
இதுல ஒரு கேரக்டரா இருக்கு.
நமக்கு தாங்க எடுத்துக்க சின்சியரா இருக்குன்னு எனக்கு புரியல.
முடியும்.
கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் நம்ம பேர் நம்மளையும் கொஞ்சம் கவனிக்கிறாங்கிறது நமக்கு தெரியல.
எல்லாமே நமக்கு தானே தெரியும்.
கேரக்டர் ஏ உங்க இதுல ஒரு கேரக்டர் இருக்கு.
இப்ப நம்ம என்ன பேசணும்?
என்னத்தையோ பேசுறோம், அவங்களும் ஏதோ பேசியிருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க.
அவங்க எச்சு ராஜாவுக்கு வேலை முக்கியமே இல்லையா?
எத்திராஜாவுக்கு வேல் குத்தி விடு, நிர்மலா சீதாராமனுக்கு பால் காவடி எடுக்கட்டும், எடுக்கட்டும்.
போ வச்சுக்கிறோம். இன்னொன்னு கேட்கிறேன்.
பால் காவடி எடுக்கணும், இந்திரகுமார் வந்து கை தட்டுவாங்க கரெக்டா.
ஆமா, ஏன் எச்சு ராஜா பேர் பிள்ளைக்கு பாலக்குரு பேர் இல்லையா? தப்பா நான் கேளு, நீ கேளு, நீ கேட்ட வைப்பேன்.
டேய், அவங்க எல்லாம் பண்ணி அயத்திலே தோத்து போயிட்டாங்க.
ஓ, ம் அயோத்தி எப்படி அயோத்தி பிஜேபி
அயோத்தியில தோத்து போயிட்டாங்க. அயோத்தியில ராமரே வீட்டுக்கு வீடு போய் சொல்லியிருப்பார் போல.
என்ன?
முடியலடா, முடியலடா. ஆமா, இப்ப சாமி எல்லாம் புறப்பட்டு, ஏன்னா அந்த கருப்பு கேட்கிறான் கிடா எங்கன்னு ஒரு மாநாடு பூசாரியை போட்டோம்ல, இப்ப மறுபடியும் அந்த பூசாரி எல்லாம் இணைக்க வேண்டியிருக்கு.
ம் புறப்பட்டு. ஆஹா ஆமா. ஓஹோ.
அதான் பண்பாடு. இவங்க எப்படி எடுத்துட்டு போறாங்க, அவங்க கூப்பிட்டு இருக்காங்க, அவங்க கூப்பிட்டு இருக்காங்க.
ஆமா. ஓஹோ.
அதெல்லாம் சேர்த்து தான் இவ்வளவு காலம் வளர்ந்து வந்திருக்கிறோம் நம்ம.
வந்துகிட்டு இருக்கணுமா? ஆஹா.
இதெல்லாம் புரியாம ஒருத்தர் இப்ப கலப்புறாங்க.
என்ன சொல்றான்?
இந்து அறநிலைத்துறையிலே கோயில் கட்டலாமா, இது கல்லூரி கட்டலாமா,
என்னது என்ன சொன்ன?
கல்லூரி கட்டலாமா?
என்னது?
நண்டூருது நரியூருது நண்டூருது.
அப்ப தரப்பாடி பழனிசாமி என்ன நம்ம எப்படிப்பட்ட ஆளுங்க? இது மாம்பழ சீசனு, மாம்பழ சீசனு.
தேர்ந்தெடுங்க மாம்பழ சீசனா. இப்ப நீங்க எல்லாம் உங்கள்ட்ட ஒரு மாம்பழம் வாங்கி கொடுத்தா எப்படி சாப்பிடுவீங்க?
நல்லா நல்லா சோப்பு போட்டு கழுவி போட்டு,
சோப்பு போட்டு அவங்க தான் அப்பி கொடுக்குறாங்க, நீ வேற.
அதாவது கழுவி போட்டு அறுத்து பீஸ் வச்சு ஆளுங்களுக்கு திம்போம்.
அப்படிதான் சும்மா நம்மளே அப்படியே ஒரு 30-40 வருஷம் பின்னாடி போங்க.
அப்படித்தான் நம்ம திம்போம்.
சின்ன பிள்ளையில மாம்பழம் அப்படியே தின்றுப்போம்.
எப்படி சாப்பிடுவாங்க?
சின்ன பிள்ளைகிட்ட கொடுங்க, அதை தலையில தரையில போட்டு 4 உருட்டு உருட்டுவாங்க.
அதுக்கப்புறம்
நல்லா நசுக்கி கொல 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 கொலன்னு ஆக்கி அப்புறமா மேல ஒரு ஓட்டையை போட்டு நல்லா சாரை உறிஞ்சுவிட்டு இப்ப கொடுத்துருக்கான் தைலாபுரத்துக்கு, பழம் எனக்கு கொட்டை உனக்கு, பழம் எனக்கு கொட்டை உனக்கு.
ஆஹா ஓ உறிஞ்சிட்டு
அவங்கள்ட்ட போனது பூரா பழம் எனக்கு கொட்டை உனக்கு கதை தான்.
இந்தியா பூரா என்ன பண்ணி வச்சிருக்காங்க?
இந்தியா முழுக்க கதை.
ஆமா,
நீ போறிய என்ன எடப்பாடி, உனக்கு தேவையானதெல்லாம்.
போகலாமா? போகாத பாதையில் போகலாமா? ஆமா.
போகாத பாதையிலே போக கூடாது, புத்தி கட்டு அங்கே இங்கே நிக்க கூடாது.
ம்
மாடாகவே அன்னை சீமானே, மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது.
ம் அப்படி அவங்க ரொம்ப டேஞ்சர் பார்ட்டி பிஜேபி. அவன் எப்படி பண்ணுவாங்க, ஊசியை போட்டு உருவிடுவாங்க. சொல்லி வச்சு அவர் போய் சொல்றாரு, இருக்கிறார், எங்கே இருக்கிறார், போய் கட்ட காட்டலாமா?
பயங்கரமான ஆளுங்க. எதுப்பா என்னப்பா என்னமோ நீ ஏன் சொன்னீங்க கோவத்துல?
வேணாம் வேணாம், நம்ம வாயில வரக்கூடாது.
அதானுங்க, அவங்க எதுக்குமே நேரா வரல, எதுக்கும் நேரா வரல.
அவங்க வரல. ஓஹோ, என்ன
இப்ப நமக்கும் புரியல கொஞ்சம், இவங்க எந்த ரூட்டை எடுத்து வர்றாங்க, நம்ம எந்த ரூட்டை எடுத்து போறது.
நம்மளே முன்னாடி யோசிக்கிறவங்க.
அவங்க அந்த பாடுபடுத்தி வைக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஏன்னா முருகன் எடுக்கிறாங்க, அப்புறமா வேலை எடுக்கிறாங்க. ஆமா, ஓஹோ, எப்படி
இப்ப இங்க பலிக்காது, வடநாட்டுல பலிக்கும். அவன் ரேஞ்ச் அவ்வளவுதான், அவன் அப்படியே வச்சிருக்காங்க.
வச்சுட்டா
அவங்க ஒரு ரேஞ்ச் எவ்வளவு ரேஞ்ச் தெரியுமா? அவங்க வடநாட்டுல ஒரு போஸ்ட் வச்சிருக்கான் கட்டண கழிவறைக்கு.
எவங்க கட்டண கழிவு எப்படி
அது பார்த்துருப்பீங்க. கட்டண கழிவறை வெண்புறா எனக்கு அனுப்புனாப்புல.
ஆமா, ம்,
கட்டண கழிவறைக்கு சிங்கிள் 5 rupees.
சரி,
அதுதான் ஓகே தானே? நம்ம ஊர்ல இருக்கிறதான் அதெல்லாம் ஒன்றும் பெரிய வடக்கு நமக்கு சேஞ்ச் இல்லை.
ஆமா, ஆ, எந்த குறையும்.
சிங்கிள் 5 rupees,
சரி,
டபுள். இப்போ ஸ்கூலில் நினச்சிக்கணும், டீச்சர் டீச்சர், இந்த கவிஞர் இருக்காங்க உங்கள்கிட்ட, டீச்சர் டீச்சர் அதானே கேட்பாங்க பசங்க, சின்ன பசங்க.
double double double
double 10 rupees.
10 rupees.
இதுவரை நம்ம ஊர்லேயே இருக்கு.
அவன் எப்படி போட்டுருக்கான்?
நார்த் ஸ்பெஷல் அதான்.
அவன் என்ன சொல்லு
அங்கே காம்போ ஆஃபர். அது எந்த லெவல்ல இருக்காங்க புரிஞ்சுங்களா? எந்த லெவல்ல வச்சிருக்காங்க புரிஞ்சுங்களா?
வச்சிருக்காங்க பாருங்க.
காம்போ ஆஃபர் 12 ருபீஸா?
ஆஃபர்
ஏண்டா 5 ரூபாய் கொடுத்துட்டு 2 வேலையும் முடிச்சுட்டு வர மாட்டானா? 10 ரூபாய் கொடுத்துட்டு 2 வேலையும் முடிச்சுட்டு வர மாட்டானா? எதுல ஆஃபர் கொடுக்கறதே தெரியாம இருக்கிறவங்க அவங்க.
அவங்க
அவங்க அவங்க பாவம், அவங்க படிக்கவும் விடல.
விடல, படிக்க இன்னும் படிக்க விடல.
ஏன்னா
இவர்கள் பழனிசாமி சொல்லி தெரியுது, கோயில் தான் கட்டணும், கல்லூரி கட்டக்கூடாது.
ஏண்டா இன்னும் அங்க படிக்க விடல.
ஆமா,
இங்க எதை காசை எடுத்தாவது படிக்க வைக்கணும்னு நினைக்குது தமிழ்நாடு.
அதுதான் தமிழ்நாடு.
எந்த காசை எடுத்தாவது படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம் தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுல. ஆமா,
அது நீ இருந்த கட்சியும் அதான் செஞ்சிச்சு.
இப்போ
நீ இருந்த கட்சியும் அதானே செஞ்சுச்சு.
ம்,
நீ இருந்த கட்சி
நீர், ஆமா, நீர் இருந்த கட்சி. இப்ப அது அதிமுக இல்லையா?
அது அமித்ஷா முக.
அமித்ஷா முகவா?
அது ஆரம்பிக்கையில அதிமுக தான்.
ஆமா,
எப்ப ஆயி போனுச்சு தெரியுமா?
எப்ப அஇஅதிமுக ஆச்சு?
அதுதான் இந்த சங்கத்துக்கும் இந்த மாதிரி கட்சிகளுக்குள்ள வரலாறு.
வரலாறு.
அதே 75இல் இந்த சங்கம் எதிர்த்து தொடங்கப்பட்டது.
ஆமா, எதிர்ப்பு தொடங்கப்பட்டது, எமர்ஜென்சி எதிர்த்து.
நம்ம ஆனா எமர்ஜென்சி வந்தோடனே மாநில கட்சியில பூரா ஜெயில அடைக்கிறாங்கன்னா எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டாரு?
ஆஹா, ஆமா,
ஆயி போயிட்டாரு. அதான் ஆயி, அகில இந்திய அப்படின்னா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு போனதுதான்.
அதிமுக. ஆஹா, ஓஹோ, போனதுதான்.
அந்த காலத்துல போனதுதான்.
ஆமா,
ஆனாலும் இருக்கு, இது ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் இருக்க கட்சி, அண்ணா பேரை வச்சிருக்கீங்க, ஏங்க அவங்களோட போய் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு கேட்கணும்னா அவங்க ரூட்டு கூட்டிட்டு போற ரூட்டை முருகனை வச்சு கூட்டிட்டு போறாங்க.
வச்சிருக்கிறிய. ஆமா, அதுதான் பிரச்சனை.
நம்ம ஊர்ல காவடி இந்த பால் குடம்லாம் எடுத்து போவாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமா, பால்குடம் என்ன காத்த?
சொல்லி முடிக்கிறேன். நான் ஒரு நாள் காட்சியா பார்த்தேன். நம்ம தலைவர் தமிழ்ச்செல்வன் தான் அடிக்கடி சொல்லுவார், ஒவ்வொருத்தருக்கும் அடிக்கிற கொட்டை அடிப்போம், எவனுக்கு சாமி வருதோ எழுந்து ஆடட்டும் அப்படின்னு பாருங்க.
ஓஹோ, அடிக்கிற குட்டாங்க அப்படி.
அடிக்கிற அடிக்க அடிச்சுக்கிட்டே இருப்போம், ஆனா கொட்டை அடிச்சா தானே ஆட்டம் வரும்.
ஓஹோ,
நான் ஒரு நாள் பார்த்தேன், கரம்பக்குடியில இது பால் குடம், ஒரு 5-6 டீம் போயிட்டே இருக்கு.
ஆ, ஓ, பால்குடம். சரி, சரமா.
நிறைய டீம் டிங் கிடக்கு டிங் கிடக்குன்னு பால் குடம் எடுத்து ஆடிக்கிட்டே போகுது. அட்ரா கார்ல கிராஸ் பண்ணா ஒரு டீம் மட்டும் ஒரு பொம்பளையாலும் ஆடல, ஒருத்தனும் ஆடல.
நைஸா நடந்து போய்க்கிட்டு இருக்கு.
என்னடான்னா வாசிக்கிறது ட்ரம் செட்டு, தங்குற தங்குற தங் தங்குற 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 தங் தங்குற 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 தங். எதுக்கு வாசிப்பாங்களா? ஏன்னா நிறைய டீம் போகணும்ல இன்னைக்கு, ஆள் கிடைக்காம வாசிக்க விட்டுருப்பாங்க.
ஓஹோ. ம்.
இந்த என்எஸ் கிருஷ்ணன் ஒரு படத்துல பண்ணுவார்ல, வாசிக்கிற ஆள் வரமாட்டான், வாசிக்கிற ஆள் வரமாட்டான், பக்கவாத்தியம் ரோட்ல இந்த இப்படி ஆடுவாங்கல்ல,
என்னது? ம். சரி. எப்படி?
சாட்டை, இந்த சாட்டை அடிச்சுக்கிறத பார்த்து வேற எதுவும் உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடாது.
ஆமா, நம்ம
எப்படியா
நிகழ்ச்சி நேரத்தில் எப்படியா பொழைச்சிக்கலாமே.
அவன் வாசிப்பா, நான் ஆடுவேன், நீ என்ன பண்ணுவ?
ஆமா, நான் தட்டு எழுதுவேன். இப்போ என்ன செய்யறான் இப்போ தமிழ்நாட்டுல?
அதை கொட்டு அடிப்பாங்களா?
ம்.
என்எஸ் கிருஷ்ணன் என்ன பண்ணுவாரு, வாசிக்கிற ஆள் வரலன்னு அந்த ரோட்ல டங்கு டக்கர டங்கு டக்கர டங் அதை வாசிக்கிற ஆளை கூட்டி போயிடுவாரு.
ஓ,
அவர் உட்கார்ந்து அவன் ஏ டங்கு டக்கர உனக்கு அதான் தெரியும். கட்டத்தில் பாப்பாரு, நீ வாசிக்கிறாரு, அதுக்கே போயிடுவாரு அவர். அது மாதிரி அடிக்கிற கொட்டை அடிச்சா தானே வரும்.
அது மாதிரி அடிக்கிற கொட்டை. ஆமா.
இவங்க என்னதான் முருகனுக்கு வந்து அடிச்சாலும் தமிழ்நாட்டு ஆட்டம் வேறடா, வேற.
ஓஹோ, வேற ஆமா.
இந்த ஆட்டத்தை உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது.
ஓஹோ, வேற ஒண்ணு.
இந்த ஆட்டம் வேற. அந்த களத்தில் நிற்கிற 50 ஆண்டை கடந்திருக்கிற இந்த இயக்கத்தில் நாமும் இருக்கிறோம், நீங்களும் இருக்கிறீர்கள், நாம் எல்லோரும் பயணிக்கிறோம் என்பதை பெருமைதான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
ஆமா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.